So hello guys, welcome back to Santhozz's vlog official. இப்போ நம்ம வாலீஸ்வரர் கோயிலில் தான் இருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் ராமகிரி இந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் காலபைரவருக்கும் சொந்தமானது அப்படின்றாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காவேரி கரையில் இருக்கிறதுனால இது வந்து திருக்கரிக்கரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராமர் பார்த்தீங்கன்னா ராவணரை கொன்றுவார். அதனால ராமருக்கு வந்து தோஷம் பிடிச்சிரும். அதனால ராமர் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட இந்த மாதிரி நீ காசியில் போய் லிங்கம் எடுத்துகிட்டு வா, பிரதிஷ்டை பண்ண அப்படின்னு இருக்காரு. ஆஞ்சநேயர் வந்து காசியில் லிங்கம் எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ஆனால் காலபைரவர்கிட்ட சொல்லாமல் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதனால காலபைரவர் வந்து என்ன திட்டம் எடுத்தாருன்னா அந்த சிவலிங்கத்தை அவங்ககிட்ட இருந்து எப்படியாச்சும் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. அப்போது ஆஞ்சநேயர் வந்து வந்துட்டு இருக்காரு. வர வழியில காலபைரவர் வந்து ஒரு சின்ன பையன் உருவத்தில் வந்திருக்காரு. அந்த உருவத்தில் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா காவேரி கரை ஓரமாக கடுமையான வெயிலையும் மழையும் கொண்டு வந்து காவேரி கரை ஓரமாக வர வச்சிருக்காரு. அங்கே வந்தோடனே அந்த சின்ன பையனா காலபைரவர். ஸோ அவர்கிட்ட ஆஞ்சநேயர் வந்து லிங்கம் கொடுக்குறாரு. இந்த சின்ன பையன் வந்து லிங்கம் வச்சிருக்காரு. ஆஞ்சநேயர் தண்ணி தாக வந்திருக்கு. தண்ணி குடிச்சிட்டு பார்க்கறதுக்குள்ள அந்த லிங்கம் வந்து கீழே இருக்கு. அதனால ஆஞ்சநேயர் என்ன பண்றாருன்னா முதல்ல அவர் கையை வச்சு இழுக்கிறார் அந்த லிங்கத்தை. அந்த லிங்கத்தை எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வாளால ஆஞ்சநேயரோட வாளால இழுத்து பார்க்குறாரு. அப்போ லேசாக அந்த லிங்கம் வந்து சாயுது. அதனால தான் இந்த கோயிலை வந்து சாமி பேர் வாலீஸ்வரர் அப்படின்றாங்க. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா கோபுரமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நந்தி வாயிலேருந்து கண்டினியூஸாக தண்ணி வருமா. அதுவும் இந்த தண்ணி வந்து இங்கே இருக்க பக்தர்கள்லாம் வந்து தீர்த்தம் அப்படின்றாங்க. இது வந்து இங்கே கடையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேன் விற்கிறாங்க தண்ணி பிடிக்க. இங்கே தண்ணி பார்த்தீங்கன்னா ஆரோ தண்ணியோட டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து இது குடித்தா எல்லா நோயும் போகும் அப்படின்றாங்க.
பார்த்தீங்கன்னா தீர்த்தம் இந்த குளம் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதுதான் பழைய கோயில். இங்கே இருக்க சிலையை தான் எடுத்துகிட்டு போய் அந்த கோயிலில் வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விளக்கேற்றும் இடம் இருக்குது. இப்போ இங்கே வந்து ஊதுவத்தி ஏற்றுறம் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா பைரவர் சன்னதி இருக்குது. ஸோ இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Santhozz's vlog அஃபிஷியலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.